இது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய தீர்ப்பு. இனி எந்த ஒரு மாநிலத்திலையும் பாஜக ஆளுநரை வைத்துக்கொண்டு நினைத்ததையெல்லாம் செய்ய முடியாது, தலையீடு செய்ய முடியாது, அடாவடி செய்ய முடியாது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய செக். சட்ட ரீதியில் சட்டப்படி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறார். ஆனா இது ஏற்கனவே தமிழ்நாடு அவரை தோற்கடித்து அனுப்பிருச்சு. என்ன கருத்து இருக்கு ஆளுநருக்கு? அப்ப ஆளுநருக்கு தமிழ்நாட்டுக்கும் இடையில் நடப்பது, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் ஆளுநருக்கும் இடையில் நடப்பது, தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையில் நடப்பது மோதலே கிடையாது. முதல்ல தாக்குதல். அவர்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லை, அவர் தாக்குதல் நடத்துறார் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மேல. மாநில அரசின் நிதியில் நடக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், மாநில அரசே உருவாக்கிய பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள், அங்கெல்லாம் போய் நான் தான் வீரன் சூரன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இவ்வளவு நாளா அவர் படம் காட்டிட்டு இருந்தாரு. உனக்கு சட்டப்படி ஒன்றும் அதிகாரம் கிடையாது, இப்போ அதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய அதிகாரம்னு சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஓங்கி அடிச்சிருக்குது. இந்த சட்டத்தில் எங்கேயாவது ஆளுநருக்கு ரைட்ஸ் இருக்கா? இந்த சட்டத்தில் எங்கேயாவது ஆளுநருக்கு பவர் இருக்கா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விட ஆளுநர் அதிகாரம் மிக்கவர்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா?
இந்த முரண்பாடு இருந்தால் பேசி முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்குல்ல.
முரண்பாடே கிடையாது. இவருக்கு என்ன முரண்பாடு வரப்போகுதுன்னு? இவருக்கு என்ன முரண்பாடு? இவர் என்ன பிஜேபி தலைவரா? இவர் உட்கார்ந்துருக்கிறது கமலாலயமா ராஜ்பவனா? ஏன் உரைன்னு சொல்றாங்க? கவர்னர் அட்ரஸ் தான், நான் தான் போய் வாசிக்கிறேன், நான் தான் போய் பேசுறேன், ஆனா நான் நினைச்சதை பேசக்கூடாதா? இது என்ன அநியாயம் அப்படின்னு அவர் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல, ஆளுநர் மாளிகையிலிருந்து போயிருக்கலாம்ல, அல்லது ஆளுநர் சார்பா யாராவது போயிருக்கலாம்ல. போகலையா? ஏன் போக முடியாது? போனா சிரிச்சிடும், சந்தி சிரிச்சிடும். நாளைக்கு பிஜேபி அரசு போய் இன்னொரு அரசு வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் மீது இப்படிப்பட்ட ஆளுநரை வைத்துக் கொண்டு தாக்குதல் நடத்தினா கூட அதற்கும் இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா கிடைச்சிருக்குது. அப்ப ஆளுநரை வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசு மாநிலங்களினுடைய இறையாண்மையில் தலையிட முடியாது என்கிற தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தீர்ப்பு வாங்கி கொடுத்தது தமிழ்நாடு. இது வீதிகள் தோறும் கொண்டாடப்படணும், பெரிய விழாக்கள் எடுக்கப்படணும். ஏன்னா தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநருக்கு எதிராக, அதாவது தமிழ்நாடு அரசு 10க்கும் மேற்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர மாற்றார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருந்தது. அதில் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, நீங்கள் எப்படி இதை நீங்கள் வச்சுருந்தீங்க, இது வந்து ஒரு சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி பல்வேறு கண்டனங்களை ஆளுநருக்கு தெரிவித்து இந்த நீதிமன்றமே அதற்கு ஒப்புதல் அளிக்குதுன்னு சொல்லி அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு சொல்லியிருக்கு. இதை முதலமைச்சர் MK Stalin அவர்களும் சட்டமன்றத்தில் தமிழ்நாடு வெல்லும், இது வந்து தமிழ்நாட்டிற்கான ஒரு தீர்ப்பு கிடையாது, இந்தியாவுக்கான ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு காலையில் சட்டமன்ற பேரவையில் இந்த தீர்ப்பு குறித்த செய்தி வந்தபோது மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்தோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ஒரு அறிவிப்பாக செய்து ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நானும் பேசினேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி நானும் பேசினேன். நான் பேசும்போது ஒன்று சொன்னேன், ரொம்ப முக்கியமாக, இது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய தீர்ப்பு.
ஏன்னா இனி எந்த ஒரு மாநிலத்திலையும் பாஜக ஆளுநரை வைத்துக்கொண்டு நினைத்ததையெல்லாம் செய்ய முடியாது, தலையீடு செய்ய முடியாது, அடாவடி செய்ய முடியாது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய செக் நீதிமன்றத்தின் மூலம் வைக்கப்பட்டிருக்குது. ஆளுநர் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப குறிப்பாக ஆளுநர் இன்னைக்கு சட்ட ரீதியில் சட்டப்படி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறார். ஆனால் இது ஏற்கனவே தமிழ்நாடு அவரை தோற்கடித்து அனுப்பிருச்சு. சட்டமன்றத்தில் வந்து அரசு எழுதி கொடுத்த உரையை படிக்காமல் தன் விருப்பப்படி படித்தார். என்னாச்சு? நாம் வந்து நீதிமன்றத்துக்கு போய் ஆளுநர் செய்கிறது தவறு, நாங்கள் எழுதி கொடுத்த உரையை தான் அவர் படிக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வாங்கிட்டு வந்து தான் அவரை படிக்க வச்சோம்னு இல்லை. என்ன செஞ்சோம்னா அங்கேயே சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் உடனடியாக ஒரு ரியாக்ட் பண்ணி அவர் பேசுனது எதுவும் அவை குறிப்பில் இருக்கக்கூடாது, தூக்குங்க, நம்ம எழுதி கொடுத்தது மட்டும்தான் அவை குறிப்பில் இருக்கணும்னு சொல்லி அங்கேயே சட்டமன்றத்தினுடைய அதிகாரம் என்ன என்பதை முதலமைச்சர் வெளிக்காட்டிட்டார். அப்போ அங்கேயே தோத்துட்டார் ஆளுநர், அந்த நிமிடத்திலேயே தோற்று விட்டார். அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு பிஜேபி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு மேலே வழக்கு இருக்கு, அவர் சிறையில் இருக்காரு, சிறையில் இருக்கிற ஒருவர் எப்படி வந்து அமைச்சராக தொடரலாம், வழக்கை சந்திக்கிற ஒருவர் எப்படி அமைச்சராக தொடரலாம்னு ஒரு லாவணியை பாடிக்கிட்டே இருந்தாங்க. சட்டம் என்ன? சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அமைச்சராகலாம். அமைச்சராக ஒருத்தர் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு செய்ய வேண்டியது யாரு? முதலமைச்சர். அப்ப அந்த அதிகாரம் முதலமைச்சருடையதை தவிர அது ஆளுநருடையதல்ல. தண்டிக்கப்பட்டால் மட்டும்தான், ஒரு மக்கள் பிரதிநிதி தண்டனை பெற்றால் மட்டும்தான் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் உருவாகுது, பதவியில நீடிக்க முடியாத சூழல் உருவாகுது சட்டப்படி. அப்படி இருக்கும்போது வழக்கு இருப்பதனாலேயே, சிறையில் இருப்பதனாலேயே, சிறைக்கு சென்றதுனாலேயே ஒரு மக்கள் பிரதிநிதி பதவி இழப்பார்னு எந்த சட்டத்துல எங்க சொல்லியிருக்கு? அப்போ அவர் இந்த நிமிடத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். சிறையில் இருந்தாலும் வழக்கை சந்தித்தாலும் அவர் சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருடையது, ஒருத்தரை நீக்கிற அதிகாரம் முதலமைச்சருடையது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் போது இல்ல இல்ல ஆளுநர் ரவியுடைய பவர் உங்களுக்கு தெரியாது, இப்ப காட்டுவார் பாருங்கன்னு காட்டினார். செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கி உத்தரவு போட்டார் RN Ravi. எத்தனை மணி நேரத்துக்கு அது தாங்குச்சு? சில மணி நேரங்களிலே அவர் போட்ட உத்தரவை அவரே திரும்ப பெற்றுக்கொண்டு அன்னைக்கே தோற்று போயிட்டார். இன்னைக்கு நீதிமன்றத்தில் தோற்றது வேற, அன்னன்னைக்கே தமிழ்நாடு அவருடைய சதிகளை முறியடித்திருக்கிறது. அப்புறம் அமைச்சராக பொன்முடி பதவியேற்கணும், முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டாரு. அங்க நீதிமன்றத்தில் அவர் விஷயத்துல ஒரு தீர்ப்பு வந்துருச்சு, அவர் அமைச்சராக தொடர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு, அவருக்கு தண்டனை வழங்கப்படலை. அப்படி இருக்கும்போது அவர் அமைச்சராக நீடிக்கலாம். முதலமைச்சர் அவரை பரிந்துரை பண்றாரு. உடனடியாக அவரை அழைத்து அமைச்சராக பதவியேற்பு செய்கிற ஒரு வேலை மட்டும்தான் ஆளுநருடையது. முதலமைச்சர் பரிந்துரை செஞ்சிட்டாரா உடனே கவர்னர் மாளிகையில கூப்பிடணும், பதவியேற்பு செஞ்சு வைக்கணும். ஆனா நான் பதவியேற்புலாம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு இழுத்தடிச்சார். என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு? பதவியேற்பு செய்ய வைக்க முடியாம ஆயிடுச்சா? இதே ரவி அதே பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அப்போ அந்த இடத்துலையும் அவர் தோற்கடிக்கப்பட்டார். தமிழ்நாடு என்கிற பெயரை தூக்கினார். சட்டப்படி போராட்டத்தின்படி ஒரு மிக நீண்ட கனவாக அந்த தமிழ்நாடு என்கிற பெயரை நாம பெற்றோம். அந்த பெயரை மாற்றிவிட்டு இந்த மாநிலத்துக்கு வேற ஒரு பேர் வைக்கணும்னா கூட அதை யார் செய்யணும்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செய்யணும், சட்டமன்றம் செய்யணும், அமைச்சரவை செய்யணும். மக்கள் இந்த பேர் வேணாங்கிறாங்க, வேற பேரை வைக்கணும்னு நினைக்கிறாங்க என்று சொல்லி மாநில அரசு அதை முடிவு பண்ணி செய்யணும். ஆனா இவரா தமிழ்நாடுன்னு தூக்குவாராம், தமிழகம்னு வைப்பாராம். அது என்னாச்சு? ஒரு 10 நாள் நீடிச்சுதா? பொங்கல் விழால அப்படி செஞ்சாரு. குடியரசு தின விழா 10 நாள் கழிச்சு வந்த குடியரசு தின விழால மாத்திட்டு திரும்ப தமிழ்நாடுன்னு கொண்டு வந்துட்டார். அங்கேயே தோற்கடிக்கப்பட்டார். அப்போ அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இதற்கு முன்னால் அந்தந்த மட்டத்தில் தமிழ்நாடு பதிலடி கொடுத்து முறியடித்திருக்கிறது. ஆன்லைன் சட்டம், தமிழ்நாடு அரசு தடை சட்டத்தை இயற்றுது. ஆன்லைன் நிறுவனங்களை சார்ந்தவங்க போய் சந்திக்கிறாங்க. அவங்கள சந்திச்சு கருத்து கேட்டு அவங்க சொல்படி ஒரு முடிவெடுத்து அந்த சட்ட திருத்தத்துக்கு, அந்த புதிய சட்டத்துக்கு ஒப்புதல் தராம இழுத்தடிச்சிட்டு இருந்தார். பிஜேபி காரங்கெல்லாம் வந்து இது ஒன்றிய அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டது, மாநில அரசு இதெல்லாம் சட்டம் இயற்ற முடியாதுன்னு சொல்லி வம்பளந்துட்டு இருந்தாங்க. ஒன்றிய அரசே கடைசியில் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்லிருச்சு, இது மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டதுன்னு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம ஆளுநர் அதற்கு ஒப்புதல் கொடுத்தார். எத்தனை எத்தனை சம்பவங்க, ஒன்னா ரெண்டா? நீட்டு விலக்கு மசோதா அதை வந்து அவருக்கு அனுப்பியிருந்தோம். அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். ஆனா என்ன பண்ணாரு, அதை அனுப்பாம காலம் தாழ்த்தி தன்னுடைய ஃபைல்ல வச்சிருந்தாரு. மீண்டும் இயற்றி அனுப்பணும். அதுக்கப்புறம் வேற அனுப்பி தான் அவனும் வழி இல்லை, அனுப்புனாரு. அப்போ இப்படி நம்ம சொல்றது ஒண்ணு, அவர் செய்யறது ஒன்னா செஞ்சுக்கிட்டே வந்தாரு. ஆனாலும் ஒவ்வொரு கட்டத்திலும் முறியடித்து முறியடித்து அவரை தோற்கடித்தோம். இன்னைக்கு அப்படி நம்ம வரிசையா செஞ்சிட்டு வந்ததனுடைய ஒரு உச்சமா நாம செய்ததுதான் சரி, அவர் செய்தது சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றம் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்திருக்கு, நமக்கு ஒரு உறுதி கொடுத்திருக்கிறது. அதுதான் தீர்ப்பு.
இல்லை, இது திமுக அரசு திமுக கூட்டணி தானே கொண்டாடுறாங்க. இப்போ மற்றொரு திராவிட கட்சி மாநில சுயாட்சி பேசுகிற அதிமுக எல்லாம் இதை பெரிய அளவில் எதிர்த்து பேசவில்லை இல்லையா? இதை வந்து ஆளுநருக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை போல தானே பார்க்குறாங்க.
அதிமுக இது திமுகவுக்கும் ஆளுநருக்குமான சண்டை இல்லை, இது தமிழ்நாட்டுக்கும் ஆளுநருக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு சண்டை. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நான் சட்டமன்றத்தில் தெளிவா சொன்னேன், இதை மோதல் மோதல்னு சொல்றாங்க. ஒரு ஆளுநரும் ஒரு முதலமைச்சரும் இப்படி மோதிக்கிட்டே இருந்தா தமிழ்நாடு பாதிக்கப்படாதா? இணங்கி போக வேண்டாமா? ஏன் ஆளுநர்கிட்ட வந்து திரும்ப திரும்ப சண்டைக்கு போறீங்க, அவருக்கு வந்து கோபப்படுத்துற மாதிரி செய்றீங்க, எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருபோதும் இது மோதல் கிடையாது. மோதல்னா ரெண்டு பக்கமே கோபம் இருக்கும், மோதல்னா ரெண்டு பக்கமே நியாயம் இருக்கும், மோதல்னா ரெண்டு பக்கமே லாஜிக் இருக்கும். இவர் தன் லாஜிக்காக ஃபைட் பண்ணுவாரு, அவங்க தன் லாஜிக்காக ஃபைட் பண்ணுவாங்க. இவங்க தன் நியாயத்துக்காக போராடுவாங்க, அவங்க தன் நியாயத்துக்காக மோதுவாங்க. இப்ப கருத்து மோதல்னு சொல்றோம், விவாதத்துல மோதுறோம், அந்த பக்கம் ஒரு கருத்து இருக்கு, இந்த பக்கம் ஒரு கருத்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுல என்ன கருத்து இருக்கு ஆளுநருக்கு? அப்ப ஆளுநருக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில் நடப்பது, தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் ஆளுநருக்கும் இடையில் நடப்பது, தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையில் நடப்பது மோதலே கிடையாது. முதல்ல தாக்குதல். அவர்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லை, அவர் தாக்குதல் நடத்துறார் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மேல, தமிழ்நாட்டு அமைச்சரவையின் மேல, தமிழ்நாடு என்கிற மாநிலத்தின் மேல ஒரு தாக்குதல் நடத்துறார். அது தாக்குதல் என்பது இன்னைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அப்போ இதுல இந்த முரண்பாட்டுல எந்த விதமான சட்ட மீறலையும் தமிழ்நாடு அரசு செய்யல, சட்டப்படி தான் செஞ்சிருக்குது. ஒரு மசோதாவை இயற்றினாலும் சட்டப்படி இயற்றிருக்கு, சட்ட வரையறை தாண்டாம இயற்றிருக்கு, சட்டத்துக்கு உட்பட்டு இயற்றிருக்கு. ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா கூட தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு, அரசியலமைப்பு சட்டம் சட்டமன்றத்துக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்துக்கு உட்பட்டு இயற்றிருக்கு. அதை அனுப்புனா அதுக்கு வந்து லிமிட்டே கிடையாது, கால வரையறை கிடையாது என்பதனால அதை காரணங்காட்டி கிடப்பில் போட்டு வச்சிருந்தார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஒரு குட்டு சரியா கொடுத்துருக்குது. சில மசோதாக்கள்ல ஒரு மாசத்துல முடிவு எடுக்கணும், மற்ற மசோதாக்கள் எல்லாம் 3 மாசத்துல முடிவு எடுக்கணும். லிமிட்டே கிடையாது அப்படின்லாம் நீ பேச முடியாது, கால வரையறை கிடையாது அப்படின்லாம் நீ சொல்ல முடியாது, வரையறை செஞ்சாச்சு இன்னைக்கு. அதுபோல கிடப்பில் போட்டிருந்த அத்தனை மசோதாக்கும் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கலையா, எங்களுக்கு வேற வழி இல்லை, சட்டத்துல இதுதான் இருக்கு, நாங்க கொடுக்குறோம், இந்தா வாங்கிட்டு போங்கன்னு உச்சநீதிமன்றம் 10 மசோதாக்கு இன்னைக்கு சைன் போட்டு அனுப்பியாச்சு. அப்போ இனி பல்கலைக்கழக வேந்தர், துணைவேந்தர்களை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம், அந்த பல்கலைக்கழகங்கள்ல முடிவெடுக்கிற அதிகாரம் எல்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் கைக்கு வந்தாச்சு, மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்கு வந்தாச்சு. இனி போய் இணைவேந்தராக இருக்கிற மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சரையே கூப்பிடாம பல்கலைக்கழகத்துல போய் வந்து இனி இந்த நாட்டாமையெல்லாம் பண்ண முடியாது, ஆளுநர் இந்த சேட்டையெல்லாம் பண்ண முடியாது. புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக போய் அங்க மாணவர்களை உட்கார வச்சுட்டு இந்த வம்பளக்கிற வேலையெல்லாம் செய்ய முடியாது. அப்ப எல்லாத்துக்கும் நீ செக் பாயிண்ட் வந்துருச்சு. ஏன்னா அது எல்லாம் முழுக்க முழுக்க மாநிலத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், மாநில அரசின் நிதியில் நடக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், மாநில அரசே உருவாக்கிய பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள். அங்கெல்லாம் போய் நான் தான் வீரன் சூரன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இவ்வளவு நாளா அவர் படம் காட்டிட்டு இருந்தாரு. உனக்கு சட்டப்படி ஒன்றும் அதிகாரம் கிடையாது, அதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய அதிகாரம்னு சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஓங்கி அடிச்சிருக்குது. இப்போ இது ஆளுநருக்கும் மாநில அரசுக்குமான சண்டையா, ஆளுநருக்கும் மாநில அரசுக்குமான மோதலா, ஏதோ ரெண்டு தனிப்பட்ட பிரச்சனையா? மாநில அரசின் மீது ஆளுநர் நடத்தி கொண்டிருக்கிற தாக்குதல், மாநில உரிமையின் மீது பிஜேபி நடத்தி கொண்டிருக்கிற தாக்குதல் ஆளுநரை வைத்து, அது அதிகாரம் வந்து மாநில அரசுக்குடையது என்பதை இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் சட்ட போராட்டம் நடத்தி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நிரூபித்திருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்குமான உரிமையை இன்னைக்கு தமிழ்நாடு வாங்கி கொடுத்திருக்கு. இது ஆளுநரை வைத்துக் கொண்டு எந்த மாநிலத்தின் மீது இனிமேல் தாக்குதல் நடத்த முடியாது. இவ்வளவு நாளும் தாக்குதலுக்கு உள்ளான மாநிலங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிவாரணம் யார் மூலம் கிடைச்சிருக்குன்னா தமிழ்நாடு தொடுத்த வழக்கில் கிடைச்சிருக்குது. தமிழ்நாடு மட்டும்தான் ஆளுநரால் பாதிக்கப்பட்டிருக்கா?
ஆனா தமிழ்நாடு போல எத்தனை மாநிலங்கள் பிஜேபி ஆளாத மாநிலங்கள்லாம் ஆளுநரால பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ இன்னைக்கு எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்த உரிமையை தானே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வாங்கி கொடுத்திருக்குது. நாளைக்கு பிஜேபி அரசு போய் இன்னொரு அரசு வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் மீது இப்படிப்பட்ட ஆளுநரை வைத்துக் கொண்டு தாக்குதல் நடத்தினா கூட அதற்கும் இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா கிடைச்சிருக்குது. அப்ப ஆளுநரை வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசு மாநிலங்களினுடைய இறையாண்மையில் தலையிட முடியாது என்கிற தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தீர்ப்பு வாங்கி கொடுத்தது தமிழ்நாடு. எப்படி இந்தி திணிப்பு கூடாதுன்னு சொல்லி உரிமையை பெற்றோமோ, எப்படி 69% இடஒதுக்கீட்டுல உரிமையை பெற்றோமோ, எப்படி பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை உண்டு என்று சொல்லி சட்டம் இயற்றி இந்தியாவுக்கு வழிகாட்டினமோ, எப்படி வந்து சாதி மறுப்பு திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் என்பதில் வழிகாட்டினமோ, எப்படி வந்து முதல் அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் கொண்டு வந்து சமூக நீதிக்காக இந்தியாவுக்கு வழிகாட்டினமோ, ஒவ்வொன்றையும் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா மகளிர் பேருந்து பயணம், மாணவர்களுக்கு மாதம் 1000, மாணவிகளுக்கு மாதம் 1000, காலை உணவு திட்டம்ங்கிற புரட்சிகரமான திட்டங்களின் மூலம் இன்னைக்கு எப்படி இந்தியாவுக்கே வழிகாட்டிக்கிட்டு இருக்கோமோ, டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரை விஷயத்துல இந்தியாவுக்கே எந்த மாநிலத்துக்கும் ஐடியாவே இல்லாத நேரத்துல இங்க கூட்டத்தை கூட்டி எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் இங்க வர வச்சு இந்தியா முழுவதும் இன்னைக்கு ஒரு நெருப்பை பற்ற வைத்து அதுல எப்படி தமிழ்நாடு ரோல் மாடலா இருந்தோமோ, வரிசையா பாருங்க. நீட்டு எல்லா மாநிலமும் ஏத்துக்கிட்டாங்க, தமிழ்நாடு ஏற்கல. எல்லா மாநிலமும் ஏத்துக்கிட்டாங்க, நீங்க ஏற்க வேண்டியதான்னு சொன்ன போது இல்ல இல்ல நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்லி எப்படி அதுல சண்டையை நடத்திக்கிட்டு இருக்கோமோ, ஒவ்வொன்றுலையுமே நாம தான் ரோல் மாடல். அந்த வரிசையில இன்னைக்கு ஆளுநருடைய அந்த அடாவடித்தனத்தை முறியடிப்பதிலையும் அதற்கு சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பை பெற்றதிலையும் தீர்ப்பை பெற்றதிலையும் தமிழ்நாடு ரோல் மாடலா இருக்கு. எவ்வளவு பெரிய கொண்டாடத்தக்க ஒண்ணு. மாநில சுயாட்சி பேசக்கூடிய கட்சிகள் இதை வரவேற்கணும்ல, கொண்டாடணும்ல, மகிழ்ச்சியில திளைக்கணும்ல. நாங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு இந்த தீர்ப்பை இன்னைக்கு போராடி வாங்கிட்டு வந்திருக்கு சட்டப்படி. திமுக காரங்க கொண்டாடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கொண்டாடுறோம், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கொண்டாடுறாங்க, பாமக கூட இன்னைக்கு அதை வரவேற்று பேசுது. அப்போ என்ன தேவை வந்துச்சு? நாங்கெல்லாம் என்ன ரூலிங் பார்ட்டியா? நாளைக்கு வந்து அந்த இடத்துல வந்து நேரடியாக நாங்க உட்கார போறோமா? திமுக அதிமுக என்கிற ஒரு நிலை தானே போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. திமுக விட அதிக காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி அதிமுக தானே. அப்போ ஆளுநர் டிஸ்டர்ப் பண்றாரு, ஒன்றிய அரசு ஒரு மாநில அரசினுடைய அதிகாரத்தில் தலையிடுதுன்னா நேரடியாக அதனுடைய பயனையோ அதனுடைய பிரச்சனையோ சந்திப்பது யாரு? திமுக அதிமுக தான். அப்ப திமுக அதுல உறுதியா நின்று இன்னைக்கு சண்டை நடத்திருக்காங்க. நாங்க இந்த அதிகாரத்துல என்னைக்குமே இல்லாதவங்க, நாங்க அதை வரவேற்கிறோம். இப்ப அடுத்த தேர்தலில் இந்த அதிகாரத்தை வந்து உட்கார்ற அளவுக்கு நாங்க வளரல, ஆனாலும் நாங்க வரவேற்கிறோம். இதை அதிகாரத்தை அனுபவித்தவர்கள் நாளைக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி வந்தால் கூட அந்த இடத்தில் இருப்பவர்கள் அதிமுக காரங்க, அவங்கள இதை வரவேற்கணும். ஆனா பாருங்க, அதிமுக எப்படி சிதைஞ்சு சென்னா பின்னமா போயிட்டு இருக்கு பாருங்க. அதனுடைய அடிப்படை கொள்கை மாநில சுயாட்சி, அண்ணாவின் பெயரை தாங்கி இருக்கிற கட்சி தங்களுடைய அரசியல் இருப்பையே அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே கழட்டிட்டு இருக்காங்க அந்த கட்சியை ஒவ்வொரு பார்ட்டா. எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு இது உங்களுக்கு. இது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்குது, சட்டப்படி கிடைத்திருக்கிறது. அதை வரவேற்று அதுல பங்கெடுக்க வேண்டாமா? நாங்களும் இது மாதிரி போராடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட வேண்டாமா? 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பு வாங்கி கொடுத்ததுல எங்களுக்கு பங்குண்டு அப்படின்னு கிளைம் பண்ண வேண்டாமா? அப்ப அந்த வரிசையில இன்னைக்கு இந்த தீர்ப்புல நம்ம வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்லி உங்க வரலாறை சேர்த்து இன்னைக்கு நினைவூட்ட வேண்டாமா? அப்ப எவ்வளவு பெரிய வாய்ப்பு இது அதிமுகவுக்கு. ஆனா அவங்க இருப்பே இருந்தும் இல்லாதது போல ஆகுது. சட்டமன்றத்துல இல்லாத கட்சினா பரவாயில்ல, வெளியே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு போயிடலாம் அல்லது அமைதியா போயிடலாம். ஆனா சட்டமன்றத்தில் இருக்கிற கட்சி, 60க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிற கட்சி, பிரதான எதிர்கட்சி, கருத்தே இல்லாம அமைதியா உட்கார்ந்து இந்த கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்திருக்குது, தமிழ்நாடே கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அதில் பங்கெடுப்பதற்கு கூட உங்களை எது தடுக்குது? அப்போ அந்த அளவுக்கு பிஜேபியினுடைய கைப்பாவை ஆயிட்டீங்களா? இதுக்கு பிஜேபிக்கே ஆதரவு கொடுத்துட்டு போயிருவாங்களா அந்த விஷயங்களை நேசிக்கக்கூடியவங்க? எதுக்கு வந்து அதிமுக? அப்போ அதிமுகவை நேசிக்கக்கூடிய உணர்வு என்னவோ அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தா தானே அந்த கட்சி வாழும். அதிமுகவை நேசிக்கக்கூடியவர்களுடைய உணர்வு என்ன? மாநில சுயாட்சி தானே, அண்ணாவின் கொள்கைகள் தானே, எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார் வழி நடந்த அந்த வழித்தடம் தானே. அதுக்கே மாறு செய்றீங்க. அப்ப அதுக்கு மாறு செய்து விட்டு பிஜேபிக்காக நீங்க ஒரு நிலைப்பாட்டை எடுத்தா அங்க 4 உறுப்பினர்கள் பிஜேபி இருக்காங்க, அவங்க அமைதியா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை, மாட்டிக்கிட்டாங்க. ஆளுநரை வரவேற்று பேச முடியாது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பேச முடியாது, அமைதியா இருக்காங்க. நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? கொண்டாட வேண்டியவங்க, வரவேற்க வேண்டியவங்க, மகிழ்ச்சியா வரவேற்று கொண்டாட வேண்டியவங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? அந்த அளவுக்கு பிஜேபிக்கு அடிமையாயிட்டீங்க. அப்போ இப்ப பிஜேபி அரசியலை நீங்க இதுல செய்யறதன் மூலம், பிஜேபியை பாதுகாப்பதன் மூலம் ஆளுநரை எதிர்த்து பேசிடக்கூடாது, உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று ஆளுநரை எதிர்த்த மாதிரி ஆயிடும், அதனால சைலண்ட் மோடுக்கு போயிடும்னு போவதன் மூலம் நீங்க இன்னொரு பிஜேபி ஆயிட்டீங்க. பிஜேபியா நீங்க ஆயிட்டா தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்படி வரவேற்பாங்க? அதுக்கு பிஜேபியை வரவேற்கிறவங்க பிஜேபி வரவேற்றுட்டு போயிடுவாங்களே, அதுக்கு எதுக்கு அதிமுக? அப்போ அதிமுகவை எதற்கு மக்கள் வரவேற்பார்களோ, அதிமுக எதற்கு தேவைப்படுமோ அந்த வேலையை அதிமுக செஞ்சாதான் அதனுடைய சர்வைவல். திமுக அவங்க வேலையை தெளிவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, நாங்க எங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கிற வேலையை, அந்த உணர்வை பிரதிபலிக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால தான் எங்க கட்சியெல்லாம் வாழுது, அதனால தான் நாங்க லைம் லைட்ல இருக்கோம், அதனால தான் மக்கள் வந்து எங்க வெற்றி பெற வைக்கிறாங்க.
அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு ஏற்பு இருக்கு திமுக கூட்டணிக்கு. ஆனா நீங்க களத்தை இழந்து கொண்டிருக்கிறீங்க. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தான் தரும்.
இப்போ இந்த தீர்ப்பே ஆளுநருக்கு வந்து அந்த மசோதா மீது உடன்பாடு இல்லை, முரண்பாடு இருக்குது, அதனால தான் ஒப்புதல் தர மாட்டுறாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாரு. இப்போ இந்த தீர்ப்பு கூட அவருக்கு வந்திருக்கிறது ஒரு இறுதியான தீர்ப்பு இல்லை, உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கு முன்னாடி இவ்வளோ பெரிய கொண்டாட்டங்கள்லாம் தேவையில்லைன்னு தானே சொல்கிறாங்க.
நான் அதனால தான் சொன்னேன், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இதெல்லாம் இன்னைக்கு தான். ஆனா ஏற்கனவே எப்படி அவர் முறியடிக்கப்பட்டிருக்கிறார் தமிழ்நாடு அரசால், தமிழ்நாடு சட்டமன்றத்தால் அவருடைய நடவடிக்கைகள் எப்படி அப்பப்போ அப்பப்போ பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு நான் ஒரு பட்டியல் சொன்னேன். அப்போ நம்முடைய தொடர் வெற்றியில இது ஒரு மகுடம். இனி அவர் அப்பீல் பண்ணிட்டா உடனே வேற ஒரு சட்டத்தின்படி தீர்ப்பு கொடுத்துருவாங்களா? இந்த சட்டம் தானே. இந்த சட்டத்தில் எங்கேயாவது ஆளுநருக்கு ரைட்ஸ் இருக்கா? இந்த சட்டத்தில் எங்கேயாவது ஆளுநருக்கு பவர் இருக்கா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விட ஆளுநர் அதிகாரம் மிக்கவர்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா?
இல்லை, முரண்பாடு இருந்தால் பேசி முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்குல்ல.
முரண்பாடே கிடையாது. இவருக்கு என்ன முரண்பாடு வரப்போகுதுன்னு? இவருக்கு என்ன முரண்பாடு? இவர் என்ன பிஜேபி தலைவரா? இவர் உட்கார்ந்துருக்கிறது கமலாலயமா ராஜ்பவனா? கமலாலயத்தில் இருக்கிறவருக்கு முரண்பாடு வரலாம், அரசியல் ரீதியா நம்ம இயற்றக்கூடிய சட்டங்களின் மேல அவங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், அண்ணாமலை வந்து அதை அட்ரஸ் பண்ணலாம். ஆளுநருக்கு என்ன அதுல பிரச்சனைன்னு கேட்கிறேன். ஆளுநர் இந்த அரசு ஒன்னு சொன்னா கேட்க வேண்டியவர், அவ்வளவுதான். இந்த அரசு ஒரு முடிவு எடுத்துட்டு அதுல கையெழுத்து போட வேண்டியவர், அவ்வளவுதான். இல்ல இல்ல நான் கையெழுத்துலாம் போட மாட்டேன்னு சொல்ல முடியாது.
இல்லை, நீதிமன்றமே
ரிசைன் பண்ணிட்டு வேணா போலாம்,
சொல்லுதுல 3 மாத காலம் அவகாசம் இருக்குது, முரண்பாடு இருந்தால் மசோதாவில் கலந்து ஆலோசிங்கன்னு.
ஆலோசிக்கலாம், அவ்வளவுதான். நீங்களே முடிவு எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல உச்ச நீதிமன்றம். 3 மாசம் வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு மாற்று கருத்து வந்து சொல்லி அவங்க ஏத்துக்கலைன்னா நீங்களே கையெழுத்து போட்டுருங்க, நீங்களே ரிஜெக்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கா? நீங்களே முடிவு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கா? எந்த முடிவும் எடுக்க முடியாது ஆளுநர், முடியாது. திருப்பி அனுப்பலாம், அதையும் ஒரு தடவை தான் செய்ய முடியும். திரும்ப இயற்றி அனுப்புனா கையெழுத்து போட்டு தான் ஆகணும். இதுதான் பவர். அதுதான் சொல்றேன், அதுக்கு மிகப்பெரிய சான்றே அந்த ஆளுநர் உரை தான். கவர்னர் அட்ரஸ் அதுக்கு பேரு. அவரு நம்முடைய உரை தானே, நம்ம பேர்ல தானே உரையே வருது, நம்ம நினைச்சதெல்லாம் பேச முடியாதான்னு பேசி பார்த்தார்ல, என்ன நடந்துச்சு? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் போய் தான் அந்த உரிமையை நிலைநாட்டினோமா, அல்லது அங்கேயே நம்ம நிலைநாட்டிட்டோமா? ஆன் the spot அந்த உரிமை நிலைநாட்டப்பட்டதுல அவர் அப்போ அதை மீறி சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம்ல. ஏன் உரைன்னு சொல்றாங்க? கவர்னர் அட்ரஸ் தான், நான் தான் போய் வாசிக்கிறேன், நான் தான் போய் பேசுறேன், ஆனா நான் நினைச்சதை பேசக்கூடாதா, இது என்ன அநியாயம் அப்படின்னு அவர் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல, ஆளுநர் மாளிகையிலேருந்து போயிருக்கலாம்ல, அல்லது ஆளுநர் சார்பா யாராவது போயிருக்கலாம்ல. போகலையா? ஏன் போக முடியாது? போனா சிரிச்சிடும், சந்தி சிரிச்சிடும். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கான அதிகாரம்பா போப்பான்னு இன்னைக்கு எப்படி சொல்லியிருக்காங்களோ அப்படியே அன்னைக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதனால தான் போகல அவர். போகலைங்கிறத விட ரொம்ப முக்கியமானது, ஒரு முறை தான் அப்படி வந்து தன்னுடைய கருத்துக்களை சொன்னார். ரெண்டாவது முறையும் வந்தார்ல, அப்போ அதை படிக்கவே இல்லை அவர். படிச்சாதானே திருத்தணும். போன முறை திருத்தி அசிங்கப்பட்டார். இந்த முறை அந்த அசிங்கத்திலிருந்து தப்பிக்கணும்னு என்ன பண்ணிட்டார்னா, இந்த உரையை நான் படிக்க விரும்பவில்லை, நான் போறேன்ட்டு போயிட்டார் மாப்பிள்ள. அப்போ அவரு தான் இறங்கி வந்திருக்கார். படிச்சா திரும்பவும் திருத்திடுவாங்க, நம்முடைய கருத்தை சொன்னா திரும்பவும் அது செல்லுபடி ஆகாம போயிடும், திரும்பவும் அசிங்கப்பட வேண்டாம், வாசிச்சு அசிங்கப்படுறதை விட வாசிக்காம போயிடுவோன்ட்டு எஸ்கேப் ஆயிட்டார். அப்போ அவரு தான் தோற்று போனாரே தவிர தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியா நின்று இன்னைக்கு இந்த வெற்றியை பெற்றிருக்கு. நான் சட்டமன்றத்தில் பேசும்போது தான் சொன்னேன், இந்த மகிழ்ச்சியை சட்டமன்றத்தோட சுருக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னேன். முதலமைச்சர் வந்து அதை ரொம்ப விரும்பி எனக்கு கை கொடுத்தார். சட்டமன்றத்தோட சுருக்கிறாதீங்க, இது தமிழ்நாட்டின் வீதிகள் தோறும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தீர்ப்புங்க. இது வீதிகள் தோறும் கொண்டாடப்படணும், பெரிய விழாக்கள் எடுக்கப்படணும். ஏன்னா தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு. தமிழ்நாடு இந்தியாவுக்கே இன்னைக்கு வழிகாட்டி இருக்கிறது. பிஜேபியால் பாதிக்கப்படுகிற மாநிலங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய வரமாக இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்குது. அதனால இது நாடு முழுவதும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.